அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம இன்னைக்கு ஆஷாட நவராத்திரியுடைய ஆறாம் நாளில் இருக்கும். இன்னைக்கு காலையில் பத்தரை மணி வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குது. அதற்கப்புறம் பத்து முப்பத்தஞ்சிலிருந்து நமக்கு சஷ்டி திதி ஆரம்பிச்சிடுது. இன்றைய varahi அம்மனுக்கு ஆறாம் நாள் நம்ம எந்த அம்மனாக நினச்சி நம்ம varahi அம்மனை நம்ம வணங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதா திரிபுரா பைரவியோட நினைவாக தான் நம்ம வந்து இந்த varahi அம்மனை நம்ம வந்து வணங்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா varahi அம்மனுக்கு நம்ம வந்து கடுகு எண்ணெயில் விளக்கேற்றி வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கி நெய்வேத்தியமாக எலுமிச்சை சாதம் மற்றும் நம்ம சர்க்கரை வள்ளி கிழங்கு கிழங்கு எந்த கிழங்கு வச்சாலுமே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு தான் இன்றைக்கி. இன்னையோட சிறப்பு பார்த்திங்கன்னா, இந்த ஆஷாட நவராத்திரியினுடைய பஞ்சமி திதியிலேயே வரக்கூடிய சஷ்டி திதி அப்படிங்கிறதால குமார சஷ்டி அப்படின்னு இதுக்கு பேர். இன்றைக்கி வரக்கூடிய சஷ்டிக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த அன்னைக்கு வந்து வியாழக்கிழமையான இன்னைக்கு குரு ஓரையில் எட்டு டு ஒன்பது முருகரை வந்து வெத்தலை தீபம் ஏற்றி வணங்குறதால அவங்களுக்கு வந்து பாலாடை தீபமும் ஏற்றி வணங்கலாம். இல்லை எங்களால் அதெல்லாம் முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வெற்றிலை தீபம் ஏற்றி அகல் தீபத்தில் வெற்றிலை வச்சு அதை நம்ம ஏற்றி வழிபடுறதாலையும் நம்மளுக்கு நீங்கள் அடுத்த ஆஷாட நவராத்திரிக்குள்ளே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த அன்னைக்கு சஷ்டி திதியும் வரதால முருகருக்கு நம்ம வந்து படிக்கிற குழந்தைங்களுக்காக பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைங்களுக்காக நம்ம வந்து விசேஷமான பூஜையை வந்து நம்ம பெருமாள் கோவிலில் இருக்கிற ஆச்சாரி பட்டர் வந்து நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வியாழக்கிழமையில் வரக்கூடிய இந்த குமார சஷ்டி திதியில் நம்ம வந்து முருகருக்கு குரு ஓரையில் எட்டு டு ஒன்பது அந்த குரு ஓரையில் நம்ம ஏலக்காய் மாலை வந்து நம்ம வந்து இருபத்தி ஒன்று அல்லது ஐம்பத்தி நாலு இந்த எண்ணிக்கையில் வந்து நம்ம வந்து நம்ம மாலையாக கோர்த்து நம்ம வந்து முருகருக்கு வந்து மாலையாக அணிவிச்சோம் நம்ம வீட்டில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, குழந்தைகள் படிப்பில் வந்து மிகச்சிறந்து விளங்க இது ஒரு சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ பொதுவாக வந்து ஏலக்காய் மாலை அப்படிங்கிறது நம்ம வந்து பெருமாளுக்கும் ஹயக்ரீவருக்கும் தான் படிப்புக்காக நம்ம வந்து சாத்துவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது குமார சஷ்டியில் வந்து இதை மாதிரி ப பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆச்சாரிய பட்டர் வந்து கூறியிருக்கார். ஸோ அதன்படி தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஒவ்வொரு சஷ்டிக்கும் நீங்கள் வளர்பிறை தேய்பிறை அப்படிங்கிறதெல்லாம் கணக்கில்லை. வளர்பிறையில் ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. நீங்கள் எந்த ச சஷ்டியில் வேணாலும் விரதம் இருக்கலாம். இந்த மாதிரி ஏலக்காய் மாலை சாற்றி வெத்தலை தீபம் ஏற்றி நீங்கள் வந்து குழந்தைங்களுடைய படிப்புக்காக நீங்கள் வந்து செய்யக்கூடிய சிறந்த எளிமையான பரிகாரம் இது. நம்பிக்கை இருக்கிறவங்க செஞ்சு பார்த்து பலனடையணும்னு கேட்டுக்கிறேன். ஸோ நான் இன்றைக்கி பண்ணியிருக்கிறேன் என்னுடைய மகனுக்காக. என்னுடைய மகன் வந்து ப்ளஸ் டூ படிக்கிறான். அதற்காகவும் என்னுடைய தோழியினுடைய பொண்ணு வந்து டென்த்து படிக்கிறா, நிஹாரிகா. அவளுக்காகவும் நான் வந்து இந்த ஏலக்காய் மாலை சாற்றி வெற்றிலை தீபம் ஏற்றியிருக்கேன். இன்றைக்கி குமார சஷ்டி அப்படிங்கிறதால இன்றைக்கி வந்து எட்டு டு ஒன்பதில் நான் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறது, இந்த ஏலக்காய் மாலை சாத்திட்டு நம்ம என்ன படிக்கணும், என்ன விளக்கு ஏற்றிட்டு நம்ம என்ன படிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நெய்வேத்தியமாக முருகருக்கு வந்து பாலில் ஏலக்காய் கலந்து கற்கண்டு கலந்து நம்ம வச்சிடணும். அதுதான் நெய்வேத்தியம் இன்றைக்கி முருகருக்கு. முருகனை வந்து தியானித்து வழிபட பல விரதங்கள் இருந்தாலும் அதில் முக்கியமான விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குமார சஷ்டி விரதம் தான். இந்த ஆனி மாதத்தில் வளர்பிறையில் வர்ற சஷ்டியில் கார்த்திகை மாதம் வர்ற வளர்பிறை சஷ்டியும் குமார சஷ்டி விரதம் கடைபிடிக்கப்படுதுங்க. கார்த்திகை மாத வளர்பிறை குமார சஷ்டியை சுப்பிரமணிய சஷ்டி அப்படின்னும் ஆனந்த சுப்பிரமணிய பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆனந்த சுப்பிரமணிய பூஜை ஆனந்தன் அப்படின்னா நாகம், சுப்ராயன் அப்படின்னா முருகனையும் சொல்லும். நாகப்பாம்பையும் ஒருங்கே சேர்த்து சொல்லப்படுற பெயர் இதுதான். திருமணமாகி நீண்ட நாளாக வந்து குழந்தை இல்லாதவங்க, என்னுடைய பையன் படிக்கவே மாட்டேங்கிறான், அவனுக்கு வந்து படிப்பே வரமாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, இது எல்லாத்துக்குமே வந்து இந்த ரெண்டு பூஜையும் நம்ம செய்யலாம். இந்த ரெண்டு பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த பூஜையை நம்ம செய்யலாம். முருகனை வந்து நம்ம வந்து பாம்பு வடிவத்தில் வந்து வழிபடலாம். அதாவது அப்படி இல்லை அப்படின்னீங்கன்னா இணைந்த இரு பாம்புகளுக்கிடையில் அமைந்த முருகன், பாம்பின் முடி மீது அமைந்த முருகனையும் நம்ம வழிபட்டால் இந்த இந்த தோஷங்கள்லாம் நீங்கி குழந்தை பிறக்கிறதுக்கு ரொம்ப உபயோகமாக அது வந்து அந்த பரிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிற தோஷங்கள் கூட போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற எல்லா தோஷங்களுமே போயிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சுப்பிரமணியர் வழிபாடு வந்து கர்நாடகத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி ஃபோட்டோஸ் வந்து எளிதில் கிடைக்காதுங்க. அதுக்கு பதிலாக வந்து வந்து நம்ம வந்து ரெண்டு தேவியருக்கு நடுவில் அவங்க மடி மேலே இருக்கிற முருகனை, எழுந்தருளி இருக்கிற முருகனை வந்து நம்ம வழிபடலாம். அந்த மாதிரி ஃபோட்டோ வாங்கி வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணலாம். அவங்களுக்கு அந்த மாதிரி முருகருக்கு வந்து நம்ம வந்து இந்த ஏலக்காய் மாலை சாற்றி இந்த மா குழந்தை இல்லாதவங்களும் இதை வழிபடலாம். இந்த மாதிரி குழந்தைங்கள் படிக்கலை, படிப்பில் வந்து அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இருக்கிறவங்களும் இதை படிக்கலாம். நல்லா படிக்கணும்னு நினைக்கிற அந்த குழந்தைகளும் இந்த பூஜையை செய்யலாம். குழந்தைங்களால் பண்ண முடியல அப்படின்னா பேரண்ட்ஸ் கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யலாம் தவறாமல். இதை செய்கிற நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில் குரு ஓரையில் பண்ணுங்கள். சஷ்டி திதி வியாழக்கிழமையில் வந்தால் ரொம்ப விசேஷம். இந்த ஏலக்காய் மாலை சாத்தின பிறகு நம்ம வந்து சுப்பிரமணிய புஜங்கம் அதை நம்ம வந்து பாராயணம் பண்ணலாம். அப்படி பண்ண தெரியல எனக்கு, அதெல்லாம் டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஓம் சரவணபவாய நமக இந்த மந்திரத்தையே நீங்கள் நூற்றி எட்டு தடவை சொல்லி அந்த படிக்கிற குழந்தைங்க அவங்களே நூற்றி எட்டு தடவை சொன்னால் இன்னுமே விசேஷம். அந்த குரு உரையில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பலன்கள் இருக்குது. இது நான் பண்ணி என்னுடைய பையனுக்காக நான் பண்ணி என்னுடைய பையன் வந்து டென்த்தில் வந்து நல்ல மார்க் எடுத்ததால் நான் வந்து இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.